சங்கீதம் 19 1 முதல் 6 வசனங்கள் வரை. உம்முடைய மகிமையை வெளிப்படுத்துகிற வானங்களுக்காக பிதாவாகிய தேவனே உமக்கு கோடான கோடி அல்லேலூயா. உம்முடைய கரங்களின் கிரியைகளை அறிவிக்கிற ஆகாய விரிவுக்காக பிதாவாகிய தேவனே உமக்கு கோடான கோடி அல்லேலூயா. சூரியனுக்கு ஒரு கூடாரத்தை ஸ்தாபித்த பிதாவாகிய தேவனே உமக்கு கோடான கோடி அல்லேலூயா. மணவாளனைப் போல இருக்கிற உமது கிரியைகளாகிய சூரியனுக்காக இயேசு தேவனே உமக்கு கோடான கோடி ஓசன்னா. பராக்கிரமசாலியைப் போல் இருக்கிற உமது கிரியையாகிய சூரியனுக்காக இயேசு தேவனே உமக்கு கோடான கோடி ஓசன்னா. மறைவானது ஒன்றுமில்லாது இருக்கிற உமது கிரியைக்காக சூரியகாந்திக்காக இயேசு தேவனே உமக்கு கோடான கோடி ஓசன்னா. பகலுக்கு பகல் வார்த்தைகளை பொழிகிற உம்முடைய கிரியைகளுக்காக ஆவியானவராகிய தேவனே உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். இரவுக்கு இரவு அறிவை தெரிவிக்கிற உம்முடைய கரங்களின் கிரியைகளுக்காக ஆவியானவராகிய தெய்வம் உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். கேட்கப்படாத உம்முடைய கிரியைகளின் சத்தத்துக்காக ஆவியானவராகிய தெய்வமே உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். நன்றி செலுத்துதல். பேச்சும் வார்த்தையும் இல்லாத உம்முடைய கிரியைகளின் சத்தத்திற்காக தேவனே உமக்கு கோடான கோடி நன்றி. பூமி எங்கும் செல்லுகிற உம்முடைய கிரியைகளுக்காக தேவனே உமக்கு கோடான கோடி நன்றி. பூச்சக்கரத்து கடைசி வரைக்கும் செல்லுகிற வசனங்களுக்காக தெய்வமே உமக்கு கோடான கோடி நன்றி. ஆராதனை. மணவரையில் இருந்து புறப்படுகிற உமது கைகளின் கிரியைகளாகிய சூரியனுக்காக தேவனே உமக்கு தொழுது கொள்ளுகிறோம். தன் பாதையில் ஓட மகிழ்ச்சியாக இருக்கும் உமது கைகளின் கிரியைகளாகிய சூரியனுக்காக தேவனே உம்மை பணிந்து கொள்ளுகிறோம். வானங்களின் ஒரு முனையிலிருந்து மறுமுனை வரைக்கும் சுற்றி ஓடுகிற உமது கைகளின் கிரியைகளாகிய சூரியனுக்காக தெய்வமே உம்மை நமஸ்கரிக்கிறோம். ஆமேன்.